அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் நடந்த வண்ணம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் சுராக்கத் இப்னு மாலிக் என்பவர் பெருமானாரை கொல்ல வேண்டும் என்ற திட்டத்திலே குதிரையை ஓட்டிக் கொண்டு வருகிறார். வந்த நேரத்திலே பெருமானாருக்கு அருகிலே வந்ததும் அந்த குதிரை முரண்டு பிடித்தது, அவனை கீழே தள்ளிவிட்டது. இரண்டு அம்புகளை எடுத்தான். பெருமானாரை கொல்லலாமா வேண்டாமா என்று யோசிக்கிறார். யோசிக்கிற நேரத்திலே அந்த அம்பிலே கொல்ல வேண்டாம் என்று வருகிறது. ஆனால் அவர் மறுத்து மீண்டும் ஒரு முறை பெருமானாரை கொல்லலாம் என்று குதிரையை ஓட்டுகிற நேரத்தில் பெருமானார் பேசுவதை கேட்கும் அளவிற்கு அருகிலே சென்றார். சென்றதும் அந்த குதிரை மீண்டும் முரண்டு பிடித்து பூமிக்கு உள்ளே அந்த குதிரை சென்று விட்டது. முழங்கால் அளவுக்கு அந்த குதிரை உள்ளே சென்று விட்டது. இவரால் எடுக்க முடியவில்லை. காற்று வந்து அந்த குதிரையின் கால்களை காயமாக ஆக்கின. அப்போது அவர் புரிந்து கொண்டார், இரண்டாவது முறையாக முஹம்மதை கொல்ல முடியாது. சத்தமாக கூவி அழைத்தார் பெருமானாரை, முஹம்மதே, உங்களை நான் கொல்ல மாட்டேன், எனக்கு பாதுகாப்பு தாருங்கள், என் அருகிலே வாருங்கள் என்று அழைத்தார். அன்பானவர்களே, அதிலிருந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல வந்த அந்த சுராக்கா அந்த இடத்திலேயே நின்று கொண்டு, நபியே, நீங்கள் மதீனாவை நோக்கி செல்லுங்கள், உங்களை கொல்ல வரக்கூடிய எதிரிகளை இந்த புறத்தில் அவர்கள் செல்லவில்லை என்று நான் அவர்களை வழி மாற்றி விடுகிறேன் என்பதாக சுராக்கத் இப்னு மாலிக் மாறி போனார்கள்.